இப்போது Veg Roll பண்ண போகிறேன். மைதா மாவு 1/4 கிலோ பிசைஞ்சி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 150 கோஸு அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பீஸு பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி எண்ணெய் வதக்கி அப்புறம் வதக்கணுன்னே இது வந்து இந்த மாவு திரட்ட சொல்ல இதுக்கு பேஸ்ட்டு மைதா மாவு பேஸ்ட்டு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கேஸை ஆன் பண்ணுறேன். அதில் நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். இதில் எண்ணெயை ஊற்றணும். தேவையான அளவு வதங்க. அதில் இந்த இஞ்சி பூண்டு போடணும், பச்சை மிளகா போடணும். இது நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணணும். வெங்காயம், குடமிளகா, பீன்ஸ் கட் பண்ணி வச்ச பீன்ஸ், இப்போது கட் பண்ணி வச்ச கேரட், இதோட உப்பு ஆட் பண்ணி எல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கணும். கோஸ் மட்டும் இதை கொஞ்சம் வதங்கின அப்புறம் போடணும். ஏன்னா அது வந்து அது ஈரத்தன்மை போயிடும் சீக்கிரமாக. வதங்கட்டும். லாஸ்ட்டாக தான் கோஸை போட்டு வதக்கணும். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுக்கிற கோஸை ஆட். இப்போது ஒயிட் பெப்பர் இதில் கலக்கிறேன். சோயா சாஸ் இப்போது வதங்கிடுச்சு. இது பாத்திரத்தில் எடுத்து வச்சு நான் இப்போது Veg Roll செய்ய போகிறேன். திரட்ட போகிறேன். அந்த மாவை ரவுண்டாக திரட்டி இந்த ரவுண்டு திரட்டியாச்சு. இதில் இந்த வெஜ்ஜை வச்சு இதை ரோல் பண்ண. இதுக்கு கொஞ்சம் பேஸ்ட் ஓரம் தடவிட்டோம்னா அது பிரியாத இருக்கும். இப்போது Veg Roll பண்ணிட்டேன். இப்போ இது மாதிரி ஒன்று ஒன்றா ஒரு 5 திரட்டி உருட்டி எண்ணெயில் போடணும். இந்த வெஜிடபிள்ஸை அதில் ஆட் பண்ணணும்.
நான் இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காய்ந்தவுடன் எண்ணெயை அதில் ஊற்றி நல்லா காயணும். அப்போ நல்லா பொரியும். இப்போது எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இதில் நான் இந்த ரோலை பண்ணி வச்சுக்கிற ரோலை எண்ணெயில் ஒரு ஒரு ரோலாக கொஞ்ச நேரம் இந்த இது செவக்கணும் ரோலு. இதில் சேர்த்துருக்க வெஜிடேபிள்ஸ்லாம் உடம்புக்கு ரொம்ப சத்தான உணவு. இது குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவார்கள். இப்போது Veg Roll ரெடி ஆயிடுச்சு. செவந்து அதை நான் இந்த தட்டில் வச்சுருக்கேன். வெஜிடேபிள் ரோல் ரெடி ஆயிடுச்சு. Veg Roll ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுங்கள், நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.